Welcome back my channel. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா செஃப் தாமு சாரோட தக்காளி சாத ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பழுத்த 3 தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிட்டு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ் போட்டுக்கலாங்க. நான் ஒரு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக ஸ்டாரு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். ஜீரகம் சோம்புலாம் நல்லா செவந்து வரணும். அது கூட வந்து நான் பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கங்க. அப்போதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் கிரேவி நல்லா கிடைக்கும். இல்லைன்னா வந்து கிரேவி கம்மியாக கிடைக்கும். அது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளியும் வந்து நல்லா நசுக்கிட்டு சேர்த்து தக்காளியை நல்லா மசிய வதக்கிக்கலாம். தக்காளி அதிகமாக எடுக்காதீங்க, புளிப்பாக இருக்கும். நல்லா பழுத்த தக்காளி இருந்துச்சுன்னா 3 தக்காளி எடுத்துக்கோங்க போதும். இது 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். தக்காளி வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா மசிய வதக்கிக்கலாங்க. பாருங்க, தக்காளி வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம காரத்துக்கு தேவையான ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு மசாலா கருகிராம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும், இல்லைன்னா மிளகாப்பொடி கருகிரும். லைட்டாக தண்ணி சேர்த்தா போதும், நிறையா தண்ணிலாம் சேர்க்க வேணாம். 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த இதில் கிரேவிலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம வடித்து ஆற வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்சர் அரிசி தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பிரியாணி ரைஸ் இந்த மாதிரி எந்த ரைஸ் வேணால் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்தீங்கன்னா சுவையான டேஸ்டான தாமு சார் ஸ்டைலில் வந்து தக்காளி சாதம் ரெடிங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு. இதை செய்யறதுக்கு எனக்கு 2 மினிட்ஸ் தான் ஆச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.